இந்த வாழ்க்கையில் முன்பின் தெரியாதவர்களை சந்தர்ப்ப வசத்தால் பிரயாணங்களில் பழகும் பொழுது ஏற்படக்கூடிய சில விளைவுகளை குருநாதர் இந்த உபதேசத்திலே உணர்த்துகின்றார்கள். நாம் இரக்கத்தோடு தான் இருக்கின்றோம், மனிதாபிமானத்தோடு தான் இருக்கின்றோம். அப்படி பயணம் செய்தாலும் கூட நாம் ரயிலிலே பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அக்கம் பக்கத்திலே யாராவது வேதனையோடு இருப்பார்கள். அவர்களை ஆஸ்பத்திரியிலிருந்தோ எங்கிருந்தோ அவருடைய உறவினர்களும் அழைத்துச் செல்வார். இதெல்லாம் நாம் சகஜ வாழ்க்கையிலே பார்க்கக்கூடியதான். நமக்கு அவரிடம் பழக்கம் இல்லை, ஆனால் அவர் கஷ்டப்படுகின்றார், வேதனைப்படுகிறார் என்பதை இரக்கத்துடன் பார்க்கின்றோம். ஆனால் அந்த நோயாளி அவருடைய சொந்தக்காரர்களோ அவருடைய கூட வந்தவர்களோ அவருடைய குணாதிசயங்களை எல்லாம் தெளிவாக தெரிந்து வைத்திருப்பார்கள். அவர்களை பற்றியும் தெளிவாக தெரிந்து வைப்பதால், முழுவதும் தெரிந்து வைத்திருப்பதால் இந்த நோயாளி அவ்வப்பொழுது எதையாவது கேட்பார். தண்ணி வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்று கேட்பார் என்றதால் அதை அடிக்கடி கேட்டு அவர்களுக்குள் சலிப்பும் சஞ்சலமும் துயரமும் இருப்பதால், ஏன் எப்பொழுது பார்த்தாலும் சும்மா இருக்காமல் எதையா கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய், இப்படி செய்து கொண்டே இருக்கின்றாய் என்று அந்த அம்மா தனக்கு வேண்டும் என்று அது கேட்டாலும் கூட கூட வருபவர்கள் இப்படி சும்மா இரு சும்மா இருந்து அவரை அடக்கிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் நாம் இதை மூன்றாவது மனிதராக யதார்த்தமாக இதை உற்று பார்க்கப்படும் பொழுது, ஆனால் அந்த அம்மா வயதான அம்மாவாக இருக்கின்றது, இவர் ஏன் இப்படி அவர்களை வெறுத்து பேசுகின்றார், கேட்டால் கொடுத்தால் என்ன என்று நமக்கு இந்த உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு நம்மை அறியாமலே அந்த அம்மாவிடம் பேச்சு கொடுப்போம். என்னம்மா உனக்கு என்ன செய்கிறது, என்ன வேண்டும் என்று இந்த துணிகளை கேட்போம். ஏன்னா அப்பொழுதுதானே நாம் பார்க்கின்றோம், நம் மீது அல்லது அவர் மீதோ நமக்கு எந்த வெறுப்பும் இல்லை, எந்த வித்தியாசமான உணர்வு இல்லை. ஆகையினால் நாம் இரக்கத்தோடு கேட்கின்றோம், அன்பாக பேசுகின்றோம். அவர் நம்மை உற்று பார்க்கின்றார். அந்த எரிச்சலோடு, சலிப்பாக, சஞ்சலத்தோடு, கோபத்தோடு கேட்ட பழகிய அந்த அம்மா நாம் அன்பாக ஆதரவாக இப்படி பேசியதையும் உற்று நோக்கி பதிவாக்கிக் கொள்கின்றது. நம்மிடம் பேசியதும் அவர்களுக்கு கொஞ்சம் அமைதியும் கிடைக்கின்றது. அது அவர்களுடைய உடலிலே கொஞ்சம் வலுவும் ஆகிவிடுகின்றது. ஏனால் நாம் அவருடைய சிரமங்களையும் மற்ற வேதனைகளை உற்று பார்த்து இரக்கமில்லாதபடி கூட வருபவர்கள் இப்படி பேசுகின்றார்கள், சமுதாயம் இப்படி இருக்கின்றது என்று நாம் இப்படி பதிவு செய்கிறோம். அந்த அம்மாவுக்கு இப்படி பேசியதே நாம் வேறு எந்த உதவியும் செய்ய வேண்டாம், சும்மா இப்படி பேச்சு கொடுத்தாலே போதும், அந்த அம்மா உற்று நம்மளை ஆழமாக பதிவு செய்துவிடும். நாமும் அதை பதிவாக்கிக் கொள்கின்றோம். ரெண்டு பேருடைய உடலையும் பதிவாகி விடுகின்றது.
ஆனால் அந்த அம்மா ஊர் போய் சேர்கின்றது. இருந்தாலும் நோயாளிக்குள் எண்ணங்கள் எப்படி வரும்? ரயில் பயணத்தில் இவ்வளவு தூரம் அவர்கள் வந்தார்கள், நம்மை அனுசரித்து பேசினார்கள், ஆதரவாக பேசினார்கள், நமக்கு இணைவாக எத்தனை பாசத்தோடு அன்போடு விசாரித்தால் என்று நம் மீது எண்ணங்கள் அதிகமாகும். ஆனால் கூட வந்தவர்கள் எண்ணப்படும் போது இவர்களுக்கு நாம் எத்தனையோ சிரமப்படும் போதெல்லாம் உதவி செய்தோம், ஆனால் இப்பொழுது நம்முடைய வயதான காலத்தில் இப்படி இருக்கின்றார்கள் என்று அங்கே வெறுப்பாகின்றது. அது கடைசியாக அந்த மகராசி தான் எனக்கு அவ்வளவு ஆதரவாக பேசியது, உபச்சாரமாக பேசியது என்று இது வலுவாகிவிடும். அந்த உடலில் எவ்வளவோ மற்ற உணர்வில் விளைந்திருந்தாலும் இந்த உணர்வு இப்படி பதிவாகி வலுவாகி விடுகிறது. ஆனால் அந்த அம்மாவுடைய சந்தர்ப்பம் அது உடலை விட்டு பிரியக்கூடிய நிலையாக வந்து உடலை விட்டு பிரிந்தால் என்ன நினைக்கும் அந்த கடைசி நேரம் என்றால் இந்த கடைசி நேர ஆன்மாவிலே பதிவாக உயிரான்மாவிலே சேரக்கூடிய உணர்வுங்கிறது மிக மிக முக்கியமானது. அது நம்மை பற்றி எண்ணி மகராசி எனக்குத்தான், இந்த அம்மாதான் எனக்கு எல்லா உதவியும் செய்தது என்று மகராசி என்று கடைசி நேரத்திலே இப்படி எண்ணப்படும் பொழுது இந்த எண்ணத்துடனே அந்த ஆன்மா பிரிகின்றது. ஏன்னால் அவர்கள் விதிப்படி எண்ணுகின்ற அவருடைய சந்தர்ப்பம் அது. ஆனால் அந்த எண்ணத்துடன் அந்த ஆன்மா வெளிவந்த பிற்பாடு சந்தர்ப்பங்களில் நாம் இது போன்ற எண்ணங்கள் நம்மோடு ஒரு அம்மா அன்றைக்கு வந்ததே எதேச்சையாக எண்ணினால் உடலை விட்டு பிரிந்த ஆன்மா எங்கே போகின்றது? நாம் உடலோடு இருக்கின்றோம், ஒரு இயந்திரம் கொண்டு இருக்கின்றோம். அந்த அம்மா அவருடைய உடல் இழந்து விடுகின்றது, உயிர் பிரிந்து விடுகின்றது. அது இயந்திரத்தோடு நம்முடைய சுவாச நிலை ஈர்ப்பு நிலை இருப்பதால் நாம் நினைத்ததும் அந்த அம்மா எண்ணியது ஒன்றான அந்த சந்தர்ப்பம் வரும்போது நம் உடலுக்குள் புகுந்து விடுகின்றது. ஆனால் நமக்கு இது தெரியுமா என்றால் தெரியாது. நம் உடலுக்குள்ளே அந்த ஆன்மா புகுந்ததே தெரியாது. ஆக தன் குடும்பத்தின் மீது அந்த அம்மா பாவிகள் என்று பதிவு செய்கின்றது. அந்த அலைகள் அந்த குடும்பத்தை சாடுகின்றது உடலை விட்டு பிரிந்த பின். ஆனால் அந்த உடலில் அந்த விளைய வைத்த அந்த உயிரான்மா இங்கே பற்று கொண்ட நம் உடலுக்குள் வந்து விடுகின்றது. இங்கே விஷத்தில் நாம் ஒரு பாதாமை போட்டால் எப்படி இருக்குமோ அதுபோன்று இந்த வேதனைப்பட்ட உணர்வில் நம் நல்ல உடலுக்குள்ளே வந்து இயக்கத் தொடங்குகிறது. அது அந்த அம்மா கடைசியில் என்னென்னவெல்லாம் வேதனைப்பட்டு நோயால் புலம்பலானதோ, தன் குடும்பத்தை சேர்ந்தவெல்லாம் பாவி என்று வெறுத்து பேசியதோ அதையெல்லாம் இங்கே சிறுக சிறுக இயக்க ஆரம்பிக்கும். ஏனென்றால் இதையெல்லாம் நமக்கு தெரியாமலே நடக்கக்கூடிய சம்பவங்களைத்தான் குருநாதர் இங்கே தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். ஏன்னால் குடும்பத்தில் சிலருடைய நடவடிக்கைகளை பார்க்கலாம். நேற்று வரை இப்படி இருந்தார், ஆனால் என்னமோ தெரியவில்லை, இன்று இப்படி கண்டபடி வெறுத்து பேசுகின்றார். நல்லா இருந்தவர் தான் ஏன் இப்படி பேசுகிறாரே, ஏன் இப்படி அவருக்கு வெறுப்பு வருகிறது, ஏன் இப்படி அவருக்கு கோபம் வருகிறது என்றெல்லாம் சில குடும்பங்களிலே போன்று திடீரென்று மாறுவதை பார்க்கலாம். எனவே இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் நாம் தவறு செய்யாமலே ஏற்படக்கூடிய சில தீங்கான நிலைகள்.
இதெல்லாம் மாற்றியமைப்பதற்குத்தான் இந்த ஞானி உணர்வை உங்களுக்குள் அந்த ஞான வழியிலேயே பதிவு செய்கிறோம் என்று குரு சொல்லி, இதுபோன்று நாம் இரக்கப்பட்டோ அன்பு கொண்டோ பண்பு கொண்டோ நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறோம் என்றாலும் எந்த அடிப்படையில் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பிறருடைய உணர்வு நம்மீது பற்று அதிகமாகி அவர்கள் எண்ணினால் நம் உணர்வு அவர் உணர்வு ஒத்துப்போனால் உடலை விட்டு பிரியப்பட போகும்போது இந்த இயக்கங்கள் வந்துவிடும். அதனால் பிறர்பட்ட துன்பங்களையோ வேதனைகளையோ நாம் உற்று பார்த்தாலும் கூட மகரிஷி சக்தி அவர்கள் கிடைக்க வேண்டும். அவர்கள் உடலில் அறியாது சேர்ந்த அந்த தீமைகள் நீங்க வேண்டும், அவர்கள் அருள்மொழி பெற வேண்டும், அஞ்ஞானம் பெற வேண்டும் என்று இந்த மகர்ஷி உணர்வை நாம் அவர்களை பற்றி எண்ணி அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பேசுவதற்கு முன் இந்த மகர்ஷி உணர்வை நமக்குள் வலுவாக சேர்த்து அந்த அடிப்படையில் நாம் எண்ணம் சொல் செயல் வெளிப்படுத்தினோம் என்றால் அந்த ஞானிகள் காட்டிய வழியிலே அந்த பற்று உயிரோடு ஒன்றிய பற்றாக மாறுகிறேன் என்று அந்த அருள் உணர்வு அங்கே செல்லப்பட போகும்போது இது நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக பட போகும்போது நம்முடைய உணர்வுக்குள் அது ஆழமாக பதிவாவதில்லை. அந்த மகிழ்ச்சி உணர்வு கலந்தே அவருடைய நிலைகளை நாம் பதிவாக்குகின்றோம். அந்த அம்மா நம்மை உற்று பார்த்து நம்மிடம் பேசியிருந்தாலும் கூட திரும்ப எண்ணும் பொழுது இந்த மகிழ்ச்சி உணர்வு கலந்த அந்த உணர்வுகள் அந்த ஆன்மாவை நமக்குள் வராதபடி இந்த மகிழ்ச்சி உணர்வுகளை அதை விலக்கி தள்ளிவிடும். நம் ஈர்ப்பிற்குள் அந்த அம்மா வரா, அந்த ஆன்மா வராது. என்னால் இதையெல்லாம் நாம் இந்த வாழ்க்கையிலே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உடலை விட்டு பிரிந்து சென்ற யாருடைய ஆன்மாவும் நம் உடலுக்குள்ளே வரக்கூடாது. என்னால் இது பற்று கொண்ட நிலையிலும் வரும். சாபமிட்டு வெறுத்து பேசி நீயா நானா என்று உன்னை தொலைத்து விடுகிறேன் பார் என்று சாபமிட்ட நிலையிலும் வந்து சேரும். ஆகவே எல்லோருக்கும் அந்த மகரிஷி நற்சக்தி கிடைக்க வேண்டும் என்று இந்த மகரிஷி நற்சக்தி கிடைக்க வேண்டும் என்ற இந்த உணர்வோடே நாம் ஒரு கவசம் போன்று, ஒரு பாதுகாப்பு வளையம் போன்று, ஒரு வேலி போன்று இந்த மகரிஷி உணர்வு கொண்டே நாம் அனைத்துமே நாம் செய்து பழகினோம் என்றால் இந்த மகரிஷியில் கலந்த உணர்வாகவே நாம் சுவாசிக்கக்கூடிய உணர்வுகள் நம் உடலுக்குள் அணுக்களாக வளையப்பட போகும்போது பிரிதொரு மனிதன் நம்மை எண்ணினாலும் இந்த மகரிஷி உணர்வு கலந்து நமக்குள் பதிவான இந்த உணர்வு நம் ஆன்மாவுடைய கவசம் போன்று இருந்து அத்தகைய ஆன்மாக்களை நமக்குள் புக விடாதபடி தடுக்கச் செய்யும். அதனால் குருநாதர் இதை ஆத்ம சுத்தி என்று சொல்லுகின்றோம். ஆக நாம் இரக்கப்படுவது தப்பா, அன்பாக பேசுவது தப்பா என்று நாம் அப்படி எண்ண வேண்டியதில்லை. அந்த மகரிஷி உணர்வு கலந்து என்னால் ஒரு தூய்மைப்படுத்தக்கூடிய சக்தி, ஒரு காக்கக்கூடிய சக்தி என்பது மிகவும் அவசியம். அது அந்த பாதுகாப்பு வளையத்தோடு மகரிஷிகள் அருள்வட்டத்தில் இணைந்து நாம் செயல்பட்டோம் என்றால் நாம் செய்த நன்மை நன்மையாகின்றது. அதே சமயத்தில் யாருக்காக அந்த நன்மை செய்கிறோமோ அவருடைய குற்றமோ குறையோ துன்பமோ வேதனையோ நோயோ அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அது நம்மை பாதிக்காது. அதை நன்மை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு இந்த பாதுகாப்பு அவசியம். அதனால்தான் குருநாதர் இதெல்லாம் எதேச்சையாக யதார்த்தமாக நம் வாழ்க்கை நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி இதை நாம் காத்துக்கொள்ள வேண்டிய அவசியத்தையும், ஏன்னா அந்த ஆன்மா நமக்குள் புகுந்து விட்டால் முதலில் சொன்னது போல் நம்முடைய பழக்க வழக்கங்களை மாற்றும், நம்முடைய பேச்சுவார்த்தைகளை மாற்றும், நம் உடலிலே அதில் பட்ட நோயெல்லாம் சிறுக சிறுக இயக்கத் தொடங்க நம்மை அறியாமலே நம் குணாதிசயங்களை மாற்றி, மனநிலையை மாற்றி, உடல்நிலையை மாற்றி, கடைசியில் அவர்களைப் போன்று நம்மை மாற்றிவிடும். அதனால் எல்லாம் குருநாதர் எச்சரிக்கையாக இருந்து நாம் செயல்பட வேண்டிய முறைகளை தெளிவாக வழிகாட்டுகின்றார்.